ஒரு ஊரில் ஒரு சின்ன வணிகர் இருக்கார். இவருடைய தொழில் என்ன அப்படின்னா, நாட்டுக்குள்ளால இருந்து உப்பு எடுத்துகிட்டு போய் காட்டு மக்களுக்கு கொடுத்துட்டு காட்டில் இருந்து மிளகு, திப்பிலி போன்ற பொருட்களை வாங்கிட்டு வந்து நாட்டில் விற்று அதை பணமாக்கி அதன் மூலமாக வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிறார். இவர்கிட்ட ஒரு கழுதை இருக்குது. இந்த கழுதையில் இரண்டு பக்கமும் உப்பு மூட்டைகளை கட்டி அதை காட்டு வழியாக நடந்து கொண்டு போய் மேலே உள்ள மக்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கிருந்து மிளகு, திப்பிலி போன்றவற்றை வாங்கிட்டு வர்றாரு. இதுதான் அவருடைய வாழ்க்கையில் வணிகமாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஒரு நாள் உப்பு மூட்டையை கழுதை மேலே கட்டிட்டு இரண்டு பேருமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க போகும்போது ஒரு சின்ன ஆற்றை கடந்து போக வேண்டியது இருக்குது. கொஞ்சம்தான் அந்த ஆற்றுல தண்ணி இருக்கும். எப்போவுமே கழுதை அது வழியாக தான் நடந்து போயிட்டுருக்கும். ஒரு நாள் அது பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன பாறை வழியாக ஏறி நடக்கும்போது அதோடைய கால் தடுமாறி அது தண்ணியில் விழுந்துருது. உப்பு மூட்டை இப்போ நனைஞ்சிருது. அதிக பாரம் இருந்த அந்த உப்பு மூட்டை நனைஞ்சதுனால கொஞ்சம் வெயிட்டு கம்மியாகுது. இதை சாதகமாக பயன்படுத்திட்ட அந்த கழுதை தொடர்ந்து அந்த ஆற்றை கடக்கும்போது எல்லாமே வந்து அந்த உப்பு மூட்டையை தண்ணியில் நனைச்சிருது. இதனால் பெரிய இழப்பு ஏற்படுது அந்த வணிகருக்கு. ஒரு நாள் இந்த கழுதைக்கு நம்ம பாடம் புகட்டணும் அப்படின்னு அது மேலே பெரிய பஞ்சு மூட்டைகளை கட்டி இந்த முறை காட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வழக்கம் போல் அந்த கழுதை என்ன நினைக்குது அப்படின்னா, இதையும் நம்ம தண்ணியில் ஈரமாக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் நல்லா கம்மியாயிரும், நம்ம அழகாக ஜாலியாக நடந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்குது. அந்த ஆற்றை கடந்துக்கும் போது அது தண்ணியில் அந்த பஞ்சு மூட்டைகளை நனைக்குது. பஞ்சு மூட்டைகள் நனைஞ்ச உடனே ரொம்பவே வெயிட் அதிகமாகுது. இப்போ அந்த வணிகர் கையில் வச்சுருந்த குச்சியால் ரெண்டு மூணு அடி போடுறாரு கழுதைக்கு. அதே வெயிட்டோட அப்படியே காடு முழுக்க நடக்க வைக்கிறாரு. ரொம்பவே கஷ்டப்பட்டு கழுதை நடக்குது. இதுதான் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது. நாம் எளிதாக செய்து முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சில காரியங்களை வந்து ஷார்ட்கட்டு தேடி போய் சேரும். அது நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை இட்டு செல்லும். அது நம்மளை திரும்ப எழும்பி வாழ்க்கைக்கு சகஜ நிலைக்கு வர முடியாத அளவுக்கு நமக்கு ஒரு பெரிய சுமையாக வாழ்க்கை முழுவதும் சுமந்து கொண்டு நடக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளிவிடும் அப்படிங்கிறத மறந்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து கோட்டை விட ஆரம்பித்து பெரிய விஷயங்களை வரைக்கும் சோம்பேறித்தனத்தால் நம்ம கோட்டை விடுறோம். சில நேரங்களில் நாம் காரணம் சொல்லுவோம், ஸ்மார்ட்டாக சிந்திச்சேன் அதனால நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், இனி அடுத்த வாட்டி நான் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்மார்ட்டாக சிந்திச்சு இதில் வெற்றி பெறுவேன் அப்படின்னு காரணம் சொல்லிட்டு தான் இருப்போம். இந்த வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம காரணம் சொல்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஸ்மார்ட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோமே தவிர நாம் எந்த விதமான ஸ்மார்ட்டான காரியமும் செய்ய மாட்டோம். சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா காரணம் சொல்கிறத முதல்ல நிப்பாட்டணும். ரெண்டாவது, எந்த விதத்துலேயுமே தள்ளி போடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் முடிவெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியில் வரலாம். சோம்பேறித்தனத்துடைய உச்சம் என்ன அப்படின்னா தள்ளி போடுதல். சோம்பேறித்தனத்துடைய உச்சத்திற்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இன்னும் பதினஞ்சு நாளில் நமக்கு எக்ஸாம் அப்படின்னா நமக்கு இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குல்ல, அப்போ நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். பதினஞ்சு நாள் அப்படியே நெருங்கி பத்து நாள், அஞ்சு நாள், ரெண்டு நாள், ஒரு நாள் ஆகும். நம்ம எதுவுமே படிச்சிருக்க மாட்டோம்.
நாளை எக்ஸாம் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் படிக்கிறதுக்காக புக்கை எடுப்போம். எதுவுமே புரியாது, மூளை அப்படியே டயர்டாயிரும். உடனே நாம் நினைப்போம், இனி நாளை காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி படித்தோம் அப்படின்னா மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நாம் படிச்சுட்டு போய் அப்படியே எக்ஸாம் எழுதிடலாம்னு நினைப்போம். காலையில் அஞ்சு மணிக்கு எழும்ப மாட்டோம். ஒருவேளை எழும்புனா கூட இனியும் டைம் இருக்குல்ல, ஆறு மணிக்கு படிப்போம், ஏழு மணிக்கு படிப்போம்னு சின்ன சின்னதாக தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். அப்புறமா அந்த எக்ஸாமே நம்ம தள்ளி போட்டு ஆறு மாதத்துக்கு அப்புறம் திரும்ப எழுத வேண்டியது இருக்கும். அவ்வளவு மோசமான சோம்பேறித்தனம் தான் இந்த தள்ளி போடுதல் அப்படிங்கிறது. சோம்பேறித்தனத்துடைய தொடக்கம் என்ன அப்படின்னா காரணம் சொல்கிறது. இந்த காரணம் சொல்கிறதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாம் இப்போ கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கேட்ச் வரும். அந்த கேட்சை நாம் ஓடி போய் எடுக்கிறதுக்காக போவோம். கேட்சை பிடிக்கிற நேரத்தில் நாம் கேட்சை விட்டுருவோம். அப்படின்னா நம்ம டீம் கேப்டன் அங்கேருந்து கேட்பாங்க, வெளியிலேருந்து எல்லாருமே நம்மள்கிட்ட கேட்பாங்க, ஏன்டா கேட்சை பிடிக்கல அப்படின்னு கேட்கும்போது நாம் ஒரு காரணம் சொல்லுவோம். பாருங்கள், சன்லைட் அதிகமாக இருந்துச்சு, சூரிய ஒளி கண்ணில் பட்டுடுச்சு, அதனால தான் கேட்ச் எடுக்க முடியலை, பாலு தண்ணி நனைஞ்சிருந்துச்சு, அது ரொம்ப ஈரமாக இருந்ததுனால என்னால் கேட்ச் எடுக்க முடியலை அப்படின்ற மாதிரி மொக்கையான காரணங்கள் சொல்லுவோம். இது எதுவுமே நமக்கு தெரியாது, நம்ம கேஷுவலாக சொல்லிடுவோம். ஆனால் இது சோம்பேறித்தனத்துடைய தொடக்கம். இப்போது நாம் என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா, அந்த கேட்ச் எடுக்காததுக்கு நான் தான் காரணம், நான் கரெக்டாக பிடிக்கலை, அடுத்த வாட்டி நான் எப்படி கேட்ச் பிடிக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு நான் வந்து இனிமேல் கேட்ச் நல்லா பிடிப்பேன் அப்படின்னு நாம் சொல்ல மாட்டோம். நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஈஸியாக பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு காரணம் சொல்லிடுவோம். இந்த காரணம் சொல்கிறதுக்கு இனி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நாம் ஒரு வேலைக்கு லேட்டாக போகிறோம் அப்படின்னா, நான் அங்கே போன உடனே நம்ம மேனேஜர் கேட்பாங்க, இல்லை ஓனர் கேட்பாங்க, ஏன் ரொம்ப லேட் ஆகிடுச்சு? நாம் உடனே சொல்லுவோம், சார் எனக்கு பஸ் லேட்டு, அதனால தான். அப்போ நேரத்துக்கு நீ வராதது அது மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால தான் நான் லேட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கூட நாம் தான் லேட்டாக எழும்பணும் அப்படிங்கிறதும், நாம் சோம்பேறித்தனத்தால் பல்லு தேய்க்கிறதுக்காகவும் பஸ்ஸுக்காக போய் நின்னதும் எல்லாமே லேட்டு அப்படிங்கிறத நம்ம மேலே இருக்கிற தவறை எப்போவுமே ஒத்துக்க மாட்டோம். சின்ன சின்னதாக காரணங்களை சொல்லுவோம். இந்த காரணங்கள் சின்ன சின்னதாக சொல்கிறத வந்து நம்மளை சோம்பேறித்தனத்தில் கொண்டு முடியும். இந்த காரணம் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு யுக்தியை கையாளுறது நமக்கே தெரியாது. நம்ம சின்ன சின்னதாக சொல்லிகிட்டே இருப்போம். இது சோம்பேறித்தனத்துடைய தொடக்கமாகவே இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த தொடக்கம் சோம்பேறித்தனத்துடைய உச்சத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். இந்த சோம்பேறித்தனத்துடைய தொடக்கமாகிய காரணம் சொல்லுதல் நம்மளை வாழ்க்கையில் பல படிகளுக்கு பின்னே தள்ளும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால் நாம் எந்தெந்த விஷயங்களில் காரணம் சொல்கிறோம், எதை எதை தள்ளி போடுறோம் அப்படிங்கிறதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முயற்சி எடுப்போம். நாம் சோம்பேறித்தனம் இல்லாத வாழ்க்கையை வாழக்கு தொடங்குவோம். அமைதியாயிருங்க, சிந்திக்க தொடங்குங்க. ஏன்னா அமைதியும் சிந்தனையும் மட்டும்தான் நம்மை செயல்பட வைக்கும். செயல்பட தொடங்குவோம்.